கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தியானம். கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த காலை தியானத்தையும் இதில் பங்கு பெறுகின்ற உம்முடைய பிள்ளைகள் அனைவரையும் உம்முடைய மிகுந்த கிருபையினால் நீர் ஆசீர்வதித்தருள வேண்டும் என்று எங்கள் அருமை இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் மிகுந்த மனத்தாழ்மையோடு கூட வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். அன்பான எனது சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசுவின் அன்பின் திருநாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகின்றேன். இந்த நாளின் தியானமாக மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் மலை பிரசங்கத்தில் ஆண்டவர் கற்றுக் கொடுத்த பரமண்டல ஜெபத்தை, கர்த்தருடைய ஜெபத்தின் சில பகுதிகளை நாம் தியானிக்க இருக்கின்றோம். ஆண்டவர் இந்த ஜெபத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கும் பொழுது முதல் வார்த்தையாக பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக என்று ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார். எங்கள் பிதாவே, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே. இந்த வார்த்தை மிகுந்த ஆழமும் அர்த்தமுடைய வார்த்தையாக இருக்கிறது. இந்த வார்த்தையில் இருக்கக்கூடிய பாடங்களை நாம் ஒவ்வொரு நாளும் தியானிக்க இருக்கின்றோம். இந்த நாளிலே இயேசு தம்முடைய பிதாவை நம்முடைய பிதா என்று அழைக்க நமக்கு போதிக்கிறார். இதன் நிமித்தமாக நமக்கு அவர் கற்றுக் கொடுக்கிற பாடம் என்னவென்றால், நம்மை அவருடைய சகோதரர் என்று அவர் அழைக்க வெட்கப்படவில்லை. பாவத்தினாலும் பலவிதமான தீமைகளால் நிறைந்திருக்கிற நம்மை அவர் தம்முடைய சகோதரர் என்று சொல்வதற்கு ஒருபோதும் வெட்கப்படவில்லை என்று வேதத்திலே நாம் பார்க்கின்றோம். தேவ குடும்பத்தில் ஒருவராக நம்மை வரவேற்பதிலும் நம்மை தேவ குடும்பத்தில் ஒருவராக ஏற்றுக்கொள்வதிலும் ஆண்டவராகிய இயேசுவுக்கு அதிக ஆர்வமும் அக்கறையும் விருப்பமும் உள்ளதை இந்த வார்த்தைகள் நமக்கு காண்பித்து கொடுக்கின்றது. எங்கள் பிதாவே என்று நாம் ஜெபிக்க வேண்டும் என்று அவர் சொல்வதனால் தெய்வீக உறவின் நிச்சயத்தை ஆண்டவர் நமக்கு உறுதிப்படுத்தி தருகின்றார். நிச்சயமாக நாம் தேவ குடும்பத்தின் பிள்ளைகளாய் மாற இருக்கிறோம் என்கிற உறுதியை அந்த வார்த்தை நமக்கு தருகின்றது. மேலுமாக தேவன் தம்முடைய குமாரனை நேசிக்கிறது போலவே நாம் ஒவ்வொருவரையும் நேசிக்கிறார் என்கிற ஆறுதல் நிறைந்த செய்தி அதிலே அடங்கியிருக்கிறது. கிறிஸ்து இயேசுவை எப்படி பிதாவாகிய தேவன் நேசிக்கிறாரோ அப்படி போல ஒவ்வொரு மனித குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனையும் ஆணையும் பெண்ணையும் தம்முடைய குமாரனை போலவே அவர் நேசிக்கிறார் என்பதை நாம் அதிலே கற்றுக்கொள்ள முடியும். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு ஜெபிக்கும்போது, நீர் என்னில் அன்பாய் இருக்கிறது போல அவர்களிலும் அன்பாயிருக்கிறதையும் என்று சொல்லி அங்கே ஜெபிக்கின்றார். ஆகவே இயேசுவில் பிதா அன்பாய் இருக்கிறது போல நம் ஒவ்வொருவரிலும் அவர் அன்பாய் இருக்கிறார் என்பதை இந்த வார்த்தைகள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. மூன்றாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது, இந்த உலகத்தில் பிறந்த நாம் யாருமே அனாதைகள் இல்லை.
எனக்கென்று யாரும் இல்லை என்று நாம் சொல்லாதபடிக்கு நமக்கென்று ஒரு அன்புள்ள தகப்பன் இருக்கிறார், அவர் பரலோகத்தில் இருக்கிறார் என்று சொல்லி இந்த வேத வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆகவே இந்த உலகில் பிறந்த யாரும் தன்னை அனாதை என்று நினைக்க வேண்டியதில்லை. ஆறுதல் படுத்துகிற ஒரு தகப்பன் நமக்கு இருக்கிறார், நம்மை அரவணைத்து கொள்ளக்கூடிய ஒரு அன்புள்ள தெய்வம் இருக்கிறார் என்று சொல்லி இந்த வார்த்தைகள் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. ஒன்று கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே, பிதாவாகிய ஒரே தேவன் நமக்கு உண்டு, அவராலே சகலமும் உண்டாயிருக்கிறது. நம்முடைய தகப்பன் நம்முடைய தேவனாயிருக்கிறார், அவரால் சகலமும் உண்டாக்கப்பட்டிருக்கிறது, நாம் அவருடைய பிள்ளைகளாயிருக்கிறோம். ஆகவே நாம் அனாதைகள் இல்லை என்று இந்த வேத வசனம் உறுதிப்படுத்துகிறது. சங்கீதம் அறுபத்தி எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கும்போது, திக்கற்ற பிள்ளைகளுக்கு அவர் தகப்பனாகவும் தகப்பனும் விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவருமாயிருக்கிறார் என்று நாம் அங்கே வாசிக்கின்றோம். திக்கற்ற பிள்ளைகளுக்கு அவர் தகப்பனாயிருக்கிறார். ஆகவே எனக்கு தகப்பன் இல்லை என்று சொல்லி யாரும் வருந்த வேண்டாம். எனக்கு தாயே இல்லை என்று சொல்லி யாரும் வருந்த வேண்டாம். ஒருவேளை தாயும் தகப்பனும் நமக்கு இல்லாத இப்பொழுது இருந்தாலும் கூட தேவனே நமக்கு தாயாக தந்தையாக இருக்கின்றார். விதவைகளுக்கும் கூட அவர் நியாயம் விசாரிக்கிற தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லி அவருடைய அன்பை பற்றி நாம் வாசிக்கின்றோம். இரண்டு கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே அவரை பற்றி நாம் வாசிக்கின்ற பொழுது பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார், அவர் இரக்கங்களின் பிதாவும் சகல விதமான ஆறுதலின் தேவனுமாயிருக்கிறார் என்று சொல்லி ஆண்டவரை பற்றி அவர் எழுதுகின்றார். இரக்கங்களின் பிதாவாக ஆறுதலின் தேவனாய் அவர் இருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகின்றது. பாவம் செய்த மனிதரின் சார்பில் மரிக்கும்படியாக தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசுவை இந்த உலகத்துக்கு அனுப்பினார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவராகிய இயேசுவின் மூலமாக, அவர் சிந்தின இரத்தத்தின் மூலமாக பூமியில் உள்ள அனைவரையும் தம்முடன் சமாதான உறவுக்குள் பிரவேசிக்க ஒப்புரவாக அவர் நம்மை அனைவரையும் அழைக்கிறார் என்று வேதவசனம் சொல்கின்றது. யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று நாம் வாசிக்கின்றோம். தேவன் தம்முடைய குமாரனை இந்த உலகுக்கு கொடுத்தபோது தன்னையும் அவரில் பலியாக கொடுத்தார். தன்னுடைய குமாரனை மாத்திரமல்ல, தன்னுடைய குமாரனுக்குள்ளாக தன்னையும் சேர்த்து இந்த உலகத்திற்கு பலியாக தேவன் தந்திருக்கின்றார். ஆகவே இந்த உலகத்தை நேசிக்கக்கூடிய ஒரு அன்புள்ள இறைவன் இருக்கிறார். உலகத்தில் பிறந்த உங்களையும் என்னையும் அவர் நேசிக்கிறார். நாம் யாரும் அனாதைகள் இல்லை. நமக்கு இறைவன் இருக்கிறார். அவர் தந்தையாக தாயாக இருக்கிறார். அவருடைய அன்பு பெரிதாக இருக்கிறது. எதற்கு நீங்கள் அஞ்ச வேண்டாம், கலங்க வேண்டாம். தேவன் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.